பீமன் உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் இன்றைய திரும்பவும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அதாவது திருச்சியில இப்பொழுது ஆயிரம் பனை ஏரிகள் ஒன்று சேர்ந்து பனைமரம் ஏறலாம் அப்படிங்கிற ஒரு கல் விடுதலை மாநாட்டுல சீமான் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். இதை வந்து கல் இறக்குவது என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு சார்ந்த ஒரு தொழில் அல்ல அப்படிங்கிறதை நிரூபிக்கிறதுக்காகவேவும் பல துறை சார்ந்த, பல சமூகம் சார்ந்த, பல தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், முதியவர்கள், பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து சீமான் அவர்களோடு சேர்ந்து ஆயிரம் பேர் வந்து மொத்தம் வந்து பனை ஏறுறாங்க அப்படிங்கிறதான் திட்டம். ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னா இதை வந்து நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கும். ஒரு அவசர காணொலியாக நான் இங்க என்ன பதிவு பண்ண விரும்புறேன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு தாய், இந்துமதி என்னும் ஒரு தாய் விழுப்புரத்துல இருந்து வந்து அவங்களுடைய ஒரு அனுபவத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் என் குழந்தை பிறந்த பிறகு தாய்ப்பால் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்ட பொழுது காதோரமா கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி வந்து உம் கல்லு பனங்கல்லு வந்து குடிச்சோம் அப்படின்னா தாய்ப்பால் வந்து சுரக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு. இதை கேட்டு அவங்க போய் பனங்கல்லை இறக்கி குடிச்சு அவங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள எனக்கு தாய்ப்பால் சுரந்தது அப்படின்னு ஒரு தாய் ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. இப்ப ஏன் வந்து இந்த காணொலி வந்து நான் ஒரு அவசர காணொலி அப்படின்னு நான் சொன்னேன்னு பாத்தீங்க அப்படின்னா, உடனே நம்மளுடைய புத்திசாலி டாக்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்துட்டு ரெக்கார்ட்ஸை தூக்கிட்டு வரலாறை தூக்கிட்டு வந்து நம்ம கிட்ட வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னா, நோ, இங்க வந்து கல்லுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்கஹால் இருக்கு, சிக்ஸ் டு எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் ஆல்கஹால் இருக்கு, இந்த ஆல்கஹால் குழந்தைகளுக்கு போச்சு அப்படின்னா அது வந்து ஒரு விஷம், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து டாக்டர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. மதிக்கத்தக்க கூடிய ஒரு கருத்து, மருத்துவர்கள் பாதுகாப்பாக நம்ம சொல்ல வேண்டியது அவர்களுடைய கடமை. ஆனால் இங்க நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, கல்லு குடித்தால் தாய்ப்பால் சுரக்குமா அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நான் கொஞ்சம் ஆஹ் கருத்துக்களோடு இங்க நான் கலந்து பேசலான்ட்டு இருக்கேன். நீங்களும் சுயமாக உங்களுடைய சிந்தனையில யோசிச்சு பார்க்கக்கூடிய காரணங்கள் இருக்கும். நான் பண்ண ரிசர்ச், அதை வரக்கூடிய அவுட்புட்டை வச்சுதான் இந்த காணொலியில நான் வந்து சொல்லலான்ட்டு இருக்கேன். வாங்க இன்னும் தெளிவா இதை பத்தி பேசலாம். பொதுவா கல்லு அப்படின்னு நம்ம சொல்லும் போதேவும் அது வந்து பனை, தென்னை, ஈச்சம் இந்த மரத்திலிருந்து இறக்கக்கூடிய ஒரு ஆஹ் பானம், அதாவது குடிக்கக்கூடிய ஒரு பானம். இந்த கல் இந்த மரங்கள்ல இருந்து வரும் பொழுது இயற்கையாவே நல்ல குணங்கள் படைத்ததாக இருக்கிறது. இதுல வந்து அதை பானையிலிருந்து எடுக்கும்போது அந்த மண் பானையில வந்து அதை வந்து சேகரிக்கிறாங்க. அப்படி சேகரிக்கும் பொழுது அந்த பனை மரத்துல இருந்தோ இல்ல தென்னை மரத்துல இருந்தோ இல்ல ஈச்ச மரத்துல இருந்தோ வரக்கூடிய அந்த ஒரு நீர் என்பது அந்த பனையிலிருந்து லீக்காய் வெளியே வரும்போது காத்துல இருக்கக்கூடிய கிருமிகள், பாக்டீரியா, நுண்ணுயிர்கள், கிருமிகள் சொன்னா நமக்கு நோய் வந்துருமே, நுண்ணுயிர்கள், இந்த நுண்ணுயிர்கள் எல்லாமே அதுல வந்து சேரும் பொழுது இயற்கையாவே இது இருக்கக்கூடிய ஈஸ்ட் அப்படிங்கிற இன்னொரு ஒரு நுண்ணுயிர் இதெல்லாமே சேர்ந்து அந்த பானையில கலெக்ஷன் பண்ணும் பொழுது அந்த பாக்டீரியாக்கள் கொஞ்சம் இனப்பெருக்கம் ஆக ஆரம்பிச்சு ஃபெர்மெண்டேஷன் ஆகுது. இந்த ஃபெர்மெண்டேஷன் தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா நொதித்தல் தன்மை அப்படின்னு தமிழ்ல வந்து சொல்றாங்க, ஆங்கிலத்துல ஃபெர்மெண்டேஷன் சொல்றாங்க. இப்படி பயங்கரமா ரீப்ரொடியூஸ் ஆகி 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 அந்த கல் கலெக்ட் பண்ணதுல இருந்து எட்டு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு அப்படின்னா அதிகப்படியான நொதித்தல் உருவாகி ஆல்கஹால் அப்படிங்கிற ஒரு பானம், அதுல வந்து ஒரு விதமான ஒரு போதைப் பொருள் அதுல கலந்து ஒரு நாலுல இருந்து எட்டு சதவீதம் வரைக்கும் அது வந்து ஒரு மதுவாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் இதோடைய உண்மை தன்மை. இப்போ இந்த ஆல்கஹால் அப்படிங்கிறது நம்மளுடைய உள்ள எடுத்துக்கிட்டோம்னா அது ஆபத்து அப்படின்னே வச்சுக்கலாம். ஆல்கஹால் ஆபத்து, எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஏன்னா இதுதான் நம்ம வந்து மதுபானங்கள்ல இருக்கிறது. மதுபானங்கள் பத்து சதவீதத்துக்கு மேலையும் இருக்கிறது. இப்ப மதுபானங்கள்ல வந்து ஒரு சமமா பார்த்தோம் அப்படின்னா கல்லுக்கு சமமா இருக்கக்கூடிய இன்னொரு மதுபானம் என்பது பியர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பியர். அப்போ கல்லும் பீரும் ஒண்ணு அப்படிங்கிற சமநிலையில நம்மளுடைய புரிதலுக்காக வச்சுக்கலாம். ஏன்னா பீரை தாண்டி மற்ற எல்லா மதுபானங்களுமேவும் மோசமானது, உடல் நலத்தை பாதிக்கக்கூடியதுன்னு வச்சுக்கலாம். அது அப்படி நான் என்கரேஜ் பண்ணல, இருந்தாலும் நம்மள புரிதலுக்காக சொல்றேன். கல்லு பியர் ரெண்டு ஒண்ணு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டுலயுமே நாலு டு எட்டு சதவீதம் வரைக்கும் தான் அந்த ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில் இது ரெண்டையும் குடிச்ச அனுபவம் இல்லை, இருந்தாலும் குடிச்சவர்களுக்கு தெரியும் பீர் குடிச்சா போதை வருமா அப்படின்னு. ஒருவேளை உங்களுக்கு அனுபவம் இருந்தா இந்த கருத்துல தெரிவிங்க, கல்லு குடிச்சவங்களும் உங்களுடைய கருத்தை நீங்க தெரிவிங்க. இப்ப என்ன கான்செப்ட் அப்படின்னா, இந்த கல்லு வந்து மரத்துல இருந்து இறக்கும் பொழுது சுத்தி இருக்கக்கூடிய இயற்கையான காற்று எதுவுமே படாம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முறையை பயன்படுத்தி அந்த கல்லை இறக்கிட்டால் அதுல இந்த நொதித்தல் தன்மை வராது. அதை நம்ம ரெஃப்ரிஜிரேட் பண்ணி அதை கூல் பண்ணி அதை வந்து பக்குவப்படுத்தி அதை வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போனோம் அப்படின்னா ஆறு மாசத்து வரைக்கும் கெடாம இதை வந்து விற்கலாம் அப்படின்னு ஒரு பனை வியாபாரி இந்த கல்லை கல்லுன்னு பேர் வைக்காம நீரா அப்படின்னு ஒரு பெயர் வைத்து இது ஒரு பெரிய தொழிலாகவே செய்து கொண்டிருக்கிறார். யூடியூப்ல வந்து அதை செய்துட்டு இருக்காரு. நீரா அப்படின்னு நீங்க தேடி அந்த தென்னை நீரா அப்படின்னு தேடினா கூட இருக்கும். அப்போ இதை வந்து ஒரு பக்குவப்படுத்தி கொண்டு போக முடியும். இன்னைக்கு வந்து நம்ம கடையில வாங்கி சாப்பிடக்கூடிய அருண் ஐஸ்கிரீம், அதுல இருந்து மத்த இருக்கக்கூடிய நிறைய ஐஸ்கிரீம் எல்லாமே ஃபேக்டரியில இருந்து வெளியே வர்றது வரைக்கும் நம்ம கையில வாங்குறது வரைக்கும் ரெஃப்ரிஜரேட்டர்ல வச்சுதானே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ இப்படி ஒரு முறை நம்ம நாட்டுல இருந்துட்டு தானே இருக்கு. அப்படிங்கிறப்போ ஏன் இந்த நீரா என்று சொல்லக்கூடிய இதை கல்லு என்று சொல்லக்கூடிய இந்த பானத்தை இறக்கி அதை நாம் சரியான முறையில வருமானப்படுத்தி இதை ஒரு பக்குவப்படுத்தி ஒரு வருமான வாய்ப்பாக உருவாக்க கூடாதுங்கிறது ஒரு கேள்வி இங்க உள்ளது. இப்போ நான் அந்த தாய்ப்பால் விஷயத்துக்கு வரேன். இயற்கையாகவும் இந்த ஃபெர்மெண்டேஷன் ஆகாத இந்த நீரான்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு toddy இல்ல கல்லுன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல ஃபெர்மெண்டேஷன் ஆகுறதுக்கு நாலு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். எட்டு மணிக்கு மேல பயங்கர ஃபெர்மெண்ட் ஆயிடுதுன்னு வச்சுக்கலாம். அப்போ இளங்கல் இறக்குன உடனே குடிக்கக்கூடிய கல் ஆரோக்கியமானது, ஹென்ஸ் ப்ரூவன். அப்போ உடனே அந்த கல்லை இறக்கி நாம அதை பருகிறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்போ இந்த கல்லு அப்படிங்கிறது, இளங்கல் அப்படிங்கிறது ஒரு தாய்மார் அதை குடித்தார்கள் என்றால் இது வந்து ஆஹ் அது கொஞ்சம் கஷ்டமான வார்த்தையா இருக்கு, மருத்துவ வார்த்தை, கேலக்டகாக் அப்படின்னு சொல்றாங்க. ரைட், கேலக்டகாக், G A L A C T A G O G U E S, galactagogues அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் இதுதான் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரக்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸ். இந்த இளங்கல் தாய்மார்கள் குடித்தார்கள் என்றால் இந்த இளங்கல் இந்த கேலக்டகாக நடி நடக்கிறது, அதாவது பயன்படுகிறது, செயல்படுகிறது. அப்ப இந்த இளங்கல் குடித்தால் தாய்ப்பால் சுரப்பதற்கு காரணம் என்னவா இருக்கலாம்? அதுல வந்து எலக்ட்ரோலைட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க, பொட்டாசியம், சோடியம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பாஸ்பரஸ் மாதிரி சம்திங் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சத்தான கணக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தவிர, அதாவது எக்ஸாக்டா நீங்க எதிர்பார்க்க வேண்டாம், பட் உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடிய நுண் சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத இங்க வந்து கரெக்டாக நம்ம சொல்லுகிறோம். அப்படிங்கிறப்போ தாய்ப்பால் சுரக்கிறது என்பது நாம் நம்ப முடியும். இப்போ இதுக்கு ப்ரூஃப் இருக்காங்கன்னு கேட்கலாம். நிறைய பேர் சயின்டிபிக் ப்ரூஃப் பத்தி பேசுவாங்க. அப்படிங்கும்போது உண்மைதான், ரொம்ப பாதுகாப்பான ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது சயின்டிபிக் ப்ரூஃபை பத்தி கேட்கறது நியாயமான ஒரு கோரிக்கை. ஆனா என்னுடைய அனுபவத்துல, தனிப்பட்ட முறையான ஒரு அனுபவத்துல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எனக்கு இரண்டு விதமான உடல் கோளாறுகள் இருக்கு. அதாவது நம்ம நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி பார்க்கும்போது எனக்கு இரண்டு விதமான நோய்கள் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா சொரியாசிஸ். சொரியாசிஸ் அப்படிங்கிறது இப்ப இந்த கை பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு இடத்துல வெள்ளையா புள்ளி மாதிரி இருக்கு. ஆனா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த கையில எங்க வரைக்கும் கருப்பா இருக்கு, இதுல இருந்து இது வரைக்கும் கருப்பா, இது முழுக்க எனக்கு இந்த வெள்ளையா இருந்த மாதிரி இது முழுக்க இருந்தது சொரியாசிஸ், சரிங்களா? இதே மாதிரி எனக்கு இடது கையிலையும் அப்புறம் முழங்கால் முட்டிகள்லையும் வந்து பெருசாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப எனக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆங்கிலோசிஸ் ஸ்பாண்டிலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த முதுகெலும்புல இருந்து இருக்கக்கூடிய கழுத்து இருக்கக்கூடிய வலி, ஆங்கிலோசிஸ் ஸ்பாண்டிலைட்டிஸ். இது ரெண்டையுமே நீங்க வந்து கூகுள் பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் கடந்த ஒரு ஒன்பது வருடமாக நான் வந்து இதனால பாதிக்கப்பட்டு செயல்முறை செய்யறதுல இருந்து பல காரணங்கள், மருத்துவங்கள் எல்லாமே இருந்து இப்ப நான் இதை குறைச்சிருக்கேன் அப்படின்னா இது வந்து உணவு பழக்க வழக்க முறை மாற்றங்கள் மற்றும் அலோபதியில் எடுத்த ட்ரீட்மெண்ட் நான் உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டேன். இப்போ எனக்கு இந்த ஆங்கிலோசிஸ் ஸ்பாண்டிலைட்டிஸா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த சொரியாசிஸா இருக்கட்டும், இது ரெண்டுலையுமே எனக்கு வந்து வீக்கம் இருக்கும். இப்ப இந்த விரல், இப்ப நான் இப்படி திருப்பி காமிக்கிறேன், இந்த விரலுக்கும் இந்த விரலுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த விரல் எப்படி வளைஞ்சிருக்கு பாருங்க. இந்த விரல் வந்து இந்த இடத்துல வீக்கம் கொடுத்துருக்கு, ரொம்ப க்ளோஸ் அப்ல காமிச்சா கூட ஓகே. இந்த விரல் வீக்கம் கொடுத்துருக்கு, இந்த விரல் நார்மலா இருக்கு. இந்த வீக்கம் கொடுத்த விரல் எனக்கு அப்படி வலிக்கும் இந்த இடம் வந்து. அப்போ புரோட்டீன் சோர்ஸ் சாப்பிட்டா நல்லது, ஹெல்தியான ஃபுட்டு சாப்பிட்டா நல்லது, கார்போஹைட்ரேட்டை குறைச்சிட்டு புரோட்டீனை என்ரிச்ச பண்ணி சாப்பிட்டா நல்லது அப்படின்னு பல விஷயங்கள் வந்து டாக்டர் சொல்லும்போது, நீங்க வந்து சத்தான பொருள் சாப்பிடணும், உங்க உடம்பு சரியாகணும்னா பால் குடிங்க, முட்டை சாப்பிடுங்க, நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய புரோட்டீன் சோர்ஸ் அதிகமாகும் போது இந்த செல்ஸ் எல்லாம் டெட் ஆகுது, திரும்ப ரீஜென்ரேட் ஆகும்போது புரோட்டீன்ஸ் நிறைய தேவைப்படும் அப்படின்னு சொன்னாங்க. டாக்டர்ஸ் வழிமுறைப்படி நான் வந்து ரெகுலரா முட்டை, என் முட்டையை வந்து நான் ஒரு எக் டயட்னு கூட சொல்லுவாங்க, அதுவே கூட நான் ஃபாலோ பண்ணேன். ஆனால் எனக்கு இது குறையவே இல்லை, பயங்கரமான பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்போ வெள்ளை சர்க்கரை, பால், ரஜினிகாந்த் கூட சொல்லியிருந்தாரு வெள்ளையா இருக்கிற எல்லாத்தையும் குறைச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னாரு. அவர் என்ன டாக்டரா? அப்போ ஒரு கேள்வி உள்ள வரும், அனுபவம். அப்போ எனக்கு நான் முட்டை சாப்பிட்டாலோ சக்கரை சாப்பிட்டாலோ எது சாப்பிட்டாலோ எனக்கு வந்து இந்த விரல் நுனியில ஊசி வச்சு குத்துன மாதிரி இருக்கும். டீ டம்ளரை பிடிக்கும்போது இந்த கை வலிக்கும், இந்த நுனியை தான் வலிக்கும், உட்காந்து எந்திரிக்க முடியாது, நடக்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது நான் டாக்டர் சொன்னாங்கிறதுக்காக சாப்பிட்ட ஒரு சில உணவுப் பொருட்கள் இருந்தாலும் யார் யாரெல்லாம் இந்த பிரச்சனையில இருந்து வெளி வந்தாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது மும்பையில ஒரு பொண்ணு இந்த மாதிரி அந்த மாதிரி சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ்ல இருந்து இது ஆர்த்தரைட்டிஸ்ல இருந்து எப்படி வெளியே வந்தாங்க ஒரு அனுபவத்தை பகிர்ந்திருந்தாங்க. அந்த பொண்ணு என்ன சொன்னாங்க அப்படின்னா, தன்னுடைய பதினெட்டு வயசுலயே ஒரு நடக்க கூட முடியாம கஷ்டப்பட்டவங்க, டாக்டர் சொன்ன மாதிரி சத்தான உணவு எடுத்தும் கூட பயங்கரமா பாதிக்கப்பட்டவங்க, எங்கேயோ கேள்விப்பட்டு என்ன பண்ணிருக்காங்க, முட்டையை சுத்தமா சாப்பிட நிறுத்திருக்காங்க, பாலை சுத்தமா நிறுத்திருக்காங்க, வெள்ளை சர்க்கரையை சுத்தமா நிறுத்திருக்காங்க, ஒயிட் ரைஸை சுத்தமா நிறுத்திருக்காங்க. இது நாளையுமே கம்ப்ளீட்டா நிறுத்தி, மைதா இது நாளையுமே கம்ப்ளீட்டா நிறுத்தி திரும்ப அவங்க டென்னிஸோ ஏதோ ஒரு கேம் விளையாடுற அளவுக்கு ஸ்டெடி ஆயிருக்காங்க. அப்படிங்கிறப்போ இந்த மருந்துகளை மட்டுமே இல்லை, இயற்கை உணவுகள்ல ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து சேர்த்தா நமக்கு சேராது அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட முறை அனுபவமும் நமக்கு கிடைக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ முட்டை நல்லது, ஆஹ் அரிசி சாப்பாடு நல்லது அப்படின்னு நல்லதுன்னு சொல்லிட்டே போயிருந்தாலும் எனக்கு சேருமா, எனக்கு ஒத்து வருமாங்கிறத ஒரு சோதனை பண்ணி பார்க்கறதுல என்ன தவறு இருக்கு அப்படிங்கிறப்ப இப்போ இந்த காணொலியில தோழி இந்துமதி அவர்கள் ஒரு தாயாக இருந்து அவங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணும்போது டாடி பணங்கள் இல்ல அது இளங்கள் என்பது எனக்கு வந்து தாய்ப்பால் சுரக்க உதவி செஞ்சிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. பல மருத்துவர்கள் இதுக்கு எதிர்காணொலி போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நண்பர்களை, நாம் அதை சிந்திப்போம். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பாலை தயிரா மாத்தி தயிர்ல இருந்து நெய், ஆஹ் வெண்ணெய், மோர், ஐஸ்கிரீமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பால்ல இருந்து இத்தனை பொருட்களை தயாரிச்சு ஒரு தொழில், ஒரு சுய தற்சார்பு பொருளாதாரம் இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கப்பட்ட ஒரு தொழில் முயற்சியில ஏன் இந்த டாடியை மட்டும் எடுத்து ஒரு தற்சார்பு பொருளாதார நிலையை உருவாக்க கூடாது? ஆவின் பாலை அரசாங்கம் நடத்தும் போது ஏன் பனையின் பாலை நீங்கள் சந்தைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற கேள்வியோட இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. இந்த காணொலியை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா ஷேர்னு கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சீங்கன்னா பலருக்கும் போய் சேரும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி. அடுத்த காணொலியை சந்திக்கலாம்.